தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பரலோக தேவன் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். அதுபோல பிதாவாகிய பரலோக தேவன் நமக்கென்று நல்ல குடும்ப வாழ்க்கையை, வீட்டை, மனைவியை, பிள்ளைகளை, ஊழியத்தை அல்லது சில பொறுப்புகளை தந்து அதை சரியான விதத்தில் பண்படுத்தவும் காக்கவும் செய்திருக்கிறார். சிலர் தங்களுக்கு கிடைத்த மேன்மையான குடும்ப வாழ்க்கையையும் ஊழியத்தையும் பொறுப்புகளையும் சரியான விதத்தில் கவனியாமலும், குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய, மனைவிக்கு பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யாமலும், குடும்பத்தையும் ஊழியத்தையும் கவனியாமலும், அதற்கு தகுந்த பாதுகாப்பை கொடாமலும் இருந்து தங்களுக்கு கொடுக்கப்பட்ட நல்ல குடும்ப ஊழிய வேலை பணியை சரியாக கவனியாமலும் அதற்கு ஏற்ற பாதுகாப்பை குடும்பத்திற்கும் ஊழியத்திற்கும் வேலைக்கும் பொறுப்புகளுக்கும் கொடாமல் இருந்து தங்களுக்கு கொடுக்கப்பட்ட நல்ல வாழ்க்கையை உலக உல்லாச வாழ்க்கைக்காக இழந்து போய் தன்னந்தனியாய் சமாதானமின்றி ஆதரிப்பார் கவனிப்பாரின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது போல நாம் இனி இராமல் நமக்கு கொடுக்கப்பட்ட ஏதேன் தோட்டமான குடும்ப வாழ்க்கையையும் ஊழிய பணியையும் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளையும் அலட்சியம் பண்ணாமல் பொறுப்போடு கவனிப்போம், பாதுகாப்போம். அப்போது குடும்பத்தை கெடுக்கும், ஊழியத்தை கெடுக்கும், நல்ல ஆசிர்வாதத்தை கெடுக்கும் வலு சர்ப்பமான வஞ்சிக்கும் மோசம் போக்கும் அழிக்கும் எல்லாவித வலு சர்ப்பமான பிசாசின் தந்திரங்களுக்கும் நம்மில் இடமிராது. God bless you.